புரதச்சத்து, புரோட்டீன் சத்து உங்கள் உடம்புக்கு எவ்வளோ தேவை அப்படின்றது தெரியும். புரோட்டீன் சத்து எதில் கிடைக்கும் அப்படின்னாவே அசைவ உணவுகளில் கிடைக்கும் அப்படின்றது தான் நம்ம மைண்டுக்கு வரும். அப்போ அசைவ உணவுகளை சாப்பிடாதவங்களுக்கு அதிகப்படியான புரோட்டீன் சத்து கிடைக்கிறது இல்லைன்றதும் நம்மளுக்கு தெரியும். நம்ம தினசரியாக புரோட்டீன் சத்தை எடுத்துக்கிறதுக்கு முக்கியமாக சாப்பிட்ற ஒரு பொருள் அப்படின்னா முட்டை தான். அசைவ உணவுகளில் மட்டும்தான் புரோட்டீன் சத்து இருக்கா, சைவ உணவுகளில் புரோட்டீன் சத்து இல்லையா அப்படின்னா சைவ உணவுகளில் புரோட்டீன் சத்து இருக்குது. தினசரி நம்ம சாப்பிட்ற பருப்பு வகைகளில் நிறைய புரோட்டீன் இருக்குது. ஆனால் முட்டையை விட எட்டு மடங்கு அதிகப்படியான புரோட்டீன் ஒரு பருப்பு வகையில் இருக்குது அப்படின்னா அது பாசி பருப்பு தாங்க. சைவ உணவு சாப்பிடுவீங்க அப்படின்னா இந்த பருப்பை ரெகுலராக எடுத்துக்கோங்க. உங்கள் உடம்புக்கு ரொம்பவே முக்கியமான சத்துனா புரோட்டீன் சத்து தான். செல்களை ரிப்பேர் செய்கிறதுக்கு, உங்கள் உடல், உங்களோட தசை வளர்ச்சிக்கு, உங்கள் உடல் வளர்ச்சிக்கும், உங்களோட எடையை குறைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே புரோட்டீன் சத்து ரொம்பவே முக்கியமான சத்து. பாசி பருப்பில் உங்களுக்கு நிறைய புரோட்டீன் சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது, நிறைய வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்குது. ஒரு முட்டையில் உங்களுக்கு மூணு கிராம் புரோட்டீன் சத்து இருக்குது. ஆனால் நூறு கிராம் பாசி பருப்பில் உங்களுக்கு இருபத்தி மூணு சதவீதம் புரோட்டீன் சத்து இருக்குது. இந்த இருபத்தி மூணு சதவீதம் புரோட்டீன் சத்தை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா எட்டுலேருந்து பத்து முட்டை டெய்லியும் நீங்கள் சாப்பிடணும். டெய்லியும் ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு நீங்கள் சாப்பிட்டாலே உங்கள் உடம்புக்கு தேவையான புரோட்டீன் சத்து, நார் சத்து, இரும்பு சத்து எல்லாமே கிடச்சிரும். நீங்கள் சைவ உணவு சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.